வணக்கம் மக்களே, செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி ஹிண்டன்பர்க் நியூஸ்னால மார்க்கெட் இங்கே டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. இதை பற்றி நான் நேற்றே வந்து என்னுடைய WhatsApp membership கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்க எல்லாருக்குமே நான் சொன்னது கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. அண்ட் சேம் டைம் மார்க்கெட்டுமே இப்போ அந்த மாதிரி தான் சேமாக பிஹேவ் பண்ணுது. நான் சொல்ல போகிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக் இப்பயுமே நல்ல பெட்டரான ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கு இங்கே ஆல் டைம் ஹை போனது இங்கே சார்ட் பேட்டர்னில் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஐபிஓவில் லிஸ்ட் ஆகி ஓப்பன் ஆனப்போ ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 18ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் கீழே வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்மளது கோவிட் பேண்டமிக்கில் தான் இங்கே ரொம்பமா கீழே டவுன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் இங்கே 0.27 பைசா வரைக்கும்லாம் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழேயுமே போயிட்டு வந்துச்சு. இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் இங்கே 18 ருபீஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேபிட்டலேஷன் 12,300 crore. ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 7ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 36ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா உங்களுக்கு நல்ல கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸ்டாக் தி பிஇ இப்பயுமே ரொம்ப அண்டர் வேல்யூவேஷனில் தான் பார்க்க முடியுது. ROCE இங்கே 14% இருக்குது. சேம் டைம் ROEயுமே இங்கே 12% இருக்குது. சொல்கிற அளவுக்கு இங்கே பெட்டராக இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக நல்ல குட்டாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இங்கே இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட் இதையுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. பிளட்ஜிங் பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் இங்கே 18% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே பிளட்ஜில் தான் இருக்குது. அதனால் இதையுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த company name Jaiprakash power venture தான். ஷார்ட் ஃபார்மாக NSEல JP பவர்னு தான் சொல்லுவாங்க. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். ஷார்ட் ஃபார்மாக சொல்லணும்னா எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுற பிஸ்னஸ் தான் இந்த கம்பெனி இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. எலக்ட்ரிசிட்டி இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறதுல ரெண்டு விதமான எலக்ட்ரிசிட்டி இவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல்லேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறாங்க. அண்ட் சேம் டைம் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டிலேருந்துமே இவங்க பவர்ஸ் எடுக்கிறாங்க. டெக்னிக்கல் இங்கே சார்ட் பேட்டர்னுமே நல்லா டீட்டெயிலாக இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் 1 இயராக ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாக் ப்ரைஸுமே ரேலி முடிஞ்சு ஓரளவுக்கு இங்கேருந்து கீழே கரெக்ஷனில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து சைட்வேஸில் தான் கன்சால்டேஷன் ஜோனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெக்னிக்கல் படி பார்த்தாலுமே இங்கே எதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவ் சைன் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம ஃபைனான்சியல்ஸுமே அனலைஸ் பண்ணுற மாதிரினா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. சேல்ஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து 2013ல் 2400 crore தான் சேல்ஸ் இருந்துச்சு. அதை ஆல்மோஸ்ட் இங்கே ட்ரிபிள் பண்ணி ஒரு நியர் அபவுட் இப்போ ட்ரில்லிங் 12 மந்த் இது ஆல்மோஸ்ட் வந்து ஆல் எவரெஸ்ட் ஐயா வந்து ஒரு நியர் அபவுட் 6,800 crore இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே ஆல்மோஸ்ட் இங்கே சொல்ல போச்சுன்னா 2000 crore plus இங்கே நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே 1000 ப்ளஸ் crore வந்து நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியுது. சேம் டைம் லாஸ்ட் 3 இயர்ஸோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸில் 2023 ஒரு நியர் அபவுட் 55 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே இப்போ கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் ஒரு எல்லா இயரோடுமே இங்கே கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே பெட்டரான நெட் ப்ராஃபிட் இருக்கிறதுமே இதுவுமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ். டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே நல்ல பெட்டரான ஒரு பையிங் ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு நியர் அபவுட் வந்து கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணுறனாலும் ஒரு எவ்வளோ ப்ராஃபிட்டில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட் ஒரு சம்வேர் வந்து இந்த பாட்டமில் சேல் பண்ணாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டெஃபினட்டாகவே ஒரு 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் நம்மளுடைய டார்கெட் வந்து 10% வந்துருச்சுன்னா நல்ல கிளியராகவே நம்ம சேல் பண்ணலாம். ஷார்ட் டைம்லேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக்ஸ்லேருந்துமே டெஃபினட்டாகவே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுறது மூலியமாக தான் எனக்கும் அதிகமாக ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் சேம் டைம் இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக் ஃபஸ்ட்டு வந்து இங்கே சார்ட் பேட்டர்ன் பாருங்கள். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் சொல்லிச்சுன்னா லாஸ்ட் 1 இயர்லேயே எவ்வளோ பர்சன்ட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு சம்வேர் இங்கேருந்து பார்த்தாலும் ஒரு 500 ப்ளஸ் செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து தந்திருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட்டு லாஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்கன்னா 5 டைம்ஸ் இது மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக் இங்கே நல்லா கிளியராகவே தந்திருக்கிறது இங்கே பார்க்க முடியுது. இதுவும் ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். அதுவும் 1 இயர்லேயே 5 டைம்ஸ் இது மல்டி பேக்கர் ரிட்டர்ன் தரதெல்லாம். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு சார்ட் பேட்டர்ன் படி பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் இப்பயுமே கரெக்ஷனில் ஒரு 14% ரேஞ்சில் கரெக்டில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே 543ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE இங்கே 14% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 15% இருக்குது. இது சொல்கிற அளவுக்கு பெட்டராக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் இதையுமே நோட் பண்ணிக்கிங்க, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே 60% ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்க முடியுது. அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நெகட்டிவிட்டி சொல்லணும்னா டெட் டு ஈக்விட்டி ஒரு நியர் அபவுட் வந்து 1.07 இருக்குது. ஓரளவுக்கு ஹையாக டெட் இருக்கிற ஸ்டாக் தான் இதுவுமே. இந்த ஸ்டாக் த நேமுமே கல்யாண் ஜுவல்லர்ஸ் இந்தியா லிமிடெட் தான். இதே ஷார்ட் ஃபார்ம்லேயே NSEல கல்யாண் ஜுவல்ஸ்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான், உங்களுக்கே தெரியும். சேம் டைட்டன் மாதிரி தான் இவங்களுமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கோல்டு ஜுவல்லரி பிஸ்னஸில் தான் கம்பெனி இங்கே மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே கம்பெனி இது வெப்சைட்லேயே பார்க்க முடியும். ஈவன் சொல்ல போச்சுன்னா கம்பெனி இது இங்கே பிராண்ட் அம்பாசிடர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெஸ்ட்டான ஆக்டர்ஸ் எல்லாமே இந்த கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடராகவே இருக்காங்க. அமிதாப் பச்சன் இவரெல்லாம் இந்தியாவில் எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் சேம் டைம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இது சின்ன தம்பி பிரபுதேவா இருக்காங்க, அவரு கூட இங்கே பிராண்ட் அம்பாசிடராக இருக்காங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனா இருக்கட்டும், அண்ட் சேம் டைம் சிவராஜ்குமாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு நல்ல பிராண்ட் அம்பாசிடராக இருக்காங்க. அண்ட் ஈவன் வந்து எல்லா ஈவெண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஆட்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஆட்ஸ் மூலியமாகவே ரொம்ப அதிகமான ரெவன்யூலாம் கம்பெனி ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரப்போகிற செகண்ட் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதிகமாக மோஸ்ட்லி ஃபெஸ்டிவல் சீசனாக தான் இருக்கும். ஈவன் சொல்ல போச்சுன்னா ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் சீசனு நம்மளது இங்கே தீபாவளி வரும் அண்ட் கிறிஸ்மஸ்லாம் வரும். அதனால் ரொம்ப அதிகமாக ஜுவல்லரிஸ்லாம் இங்கே மெயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த கம்பெனிக்குமே கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்குமே நல்ல பெட்டரான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸ் இங்கே 2018 ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 6 இயர் பேக்குன்னு சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே 10,500 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. இது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ டபுள் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 19,700 க்ரோர் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் இந்த சேல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து 2019லலாம் நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை அண்ட் ஓரளவுக்கு இங்கே கம்பேக் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஆல் டைம் ஹையில் தான் 630 க்ரோர் நல்ல பெட்டரான அது சூப்பரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான அட்வான்டேஜான விஷயம் தான். டெக்னிக்கல் வைஸ் இங்கே சேட் பேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் ஒரு நல்ல ஃபியூச்சரில் க்ரோத்துமே இருக்குது. அதுவுமே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா கிளியராக தெரியும். ஏன்னா கோல்டு பிஸ்னஸுமே எப்பயுமே க்ரோத் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா கன்சியூமர் டியூரபிள் செக்டரில் வருவாங்க. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே பை பண்ணி ஒரு சம்வேர் வந்து ஒரு 7% ரிட்டர்னில் சேல் பண்ணுறதுக்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே கிளியராகவே பார்க்க முடியுது. பை பண்ணுற ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 7% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரெண்டு ஸ்டாக்கையுமே நான் இங்கே ஃபுல்லாக இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்களும் ஒன்ஸ் வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கிளியராக இருந்ததுன்னா வெறும் ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இங்கேயுமே நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்கு அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பட்டனை தட்டி விட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.